வணக்கம்ப்பா. 65 வயசுக்கு மேலே உள்ளவங்க வந்து முதியோர்கள் தான். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு இயக்கமெல்லாம் கொஞ்சம் இதாயிரும், கம்மியாயிரும். அப்படி இருக்கும்போது சாப்பிட்ற உணவு கூட ஒரு சமயம் தொண்டையில் சிக்கிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க கஷ்டப்படுவாங்க. அதுக்கு அந்த நேரத்தில் என்ன செய்யணும், ரெண்டு கையும் இப்படி மேலே தூக்கிக்கிறணும். இப்படி மேலே தூக்கி இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டையை விட்டு இறங்கி அந்த இரைப்பைக்குள்ளே போயிடும். அப்புறம் படுத்து தூங்குறோம்ல, அந்த தலையாணி சரியில்லை அப்படி இப்படிங்கும்போது கழுத்து வலி வந்துடும். படுத்திருக்கும் போதே கழுத்து வலிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் ஒவ்வொரு காலையும் இப்படியே தூக்கி, ஒவ்வொரு காலாக தான் தூக்கணும். தூக்கி மெல்ல கைகளில் வச்சு அப்படியே லேசாக பிசைஞ்சு விடணும். அப்படி பிசைஞ்சால் அந்த நரம்புக்கு அந்த கழுத்து நரம்புக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இப்படி ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி நீங்கள் செய்யுங்க. காலில் வந்து சில சமயம் அப்படியே தசை இருக்கும், ஒரு மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி சுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வலியெல்லாம் இருக்கும்போது இப்போ வலது காலில் வலிச்சா இடது கையை தூக்கி மேலே வச்சுக்கிறணும், இப்படி தூக்கணும். அதே மாதிரி இடது காலில் அப்படின்னா வலது கையை தூக்கி மேலே வச்சுக்கிறணும். படுத்துக்கிட்டே கூட நீங்கள் இப்படி செய்யலாம். இப்படி செஞ்சு நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம்ப்பா. அப்புறம் கால்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் இல்லாதனால இந்த கால் பாதங்களெல்லாம் ஒரு மாதிரி கூச்சமாக தெரியும். அந்த நேரத்தில் இப்போ வலது கால்லனா இடது கையில் உள்ளங்கை இருக்கு இல்லையா, அப்படியே சுற்றிடணும். இப்படியே கொஞ்சம் நேரம் இங்கிட்டு 10 நேரம், அந்த பக்கம் ஒரு 10 எண்ணிக்கை அப்படி சுற்றணும். அதே மாதிரி இடது கால்லனா வலது கையை வச்சு இப்படியே சுற்றி ஒரு 10 தடவை சுற்றிக்கிட்டு வரணும். இப்படியெல்லாம் நம்மளுக்கு நாமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த வலியெல்லாம் தாங்க முடியும். எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டுருக்க முடியாது, மற்றவங்க துணை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்மளே சரி பண்ணிக்கிறணும்ப்பா.